ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஊழல், முறைகேடு, நல்லது கெட்டது இரண்டையும் பகுத்தறிவாய்ந்து நடுநிலை செய்திகளை நம்ம அவ்வப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒரு ஆட்சி 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் முடியும் தருவாயில் இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கிறது என்கிற பொழுது அந்த ஆட்சியிலே நிச்சயமாக கெட்ட பேர் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் 2026 தொடரக்கூடாது என்பதிலே பௌத்த அமைச்சர்கள் மிக தெளிவாக கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். இதே பவர்ல உதயநிதி ஸ்டாலின் இரண்டாவது திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து உதயநிதி முதலமைச்சராகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால், ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வயோதிக காலம் ஆகிவிட்டது. உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராகும் தருவாயில் உதயநிதி கை உயர்ந்தால் அதன் பிறகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட கை உயரும். அப்படி இருக்கிற பொழுது KKSSR Ramachandran, K Nehru, E.V. Velu போன்றவர்களெல்லாம் நமக்கு இனி அதிகாரம் கிடைக்கக்கூடிய நிலைமையில் இருக்காது அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இருக்காங்க. ஒரு பக்கம் edappadi palanisamy முதலமைச்சரானால் நமக்கு அதிகாரம் படைத்த பதவி அமைச்சர் பதவி கிடைக்காது என்று வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் நினைக்கிறார்கள். அது ஒரு பக்கம், திமுக அதிமுக ஒரு பக்கம். இடைச்சொருகளா இடைச்சொருகளா பாஜக உள்ளே புகுந்து முருக பக்தர்கள் மாநாடு என்று நடத்தி மத ரீதியிலான ஒரு பிரச்சனைகளை உருவாக்குகிற ஒரு போக்குகளை ஏற்படுத்தி அதிலே ஓட்டு வங்கிகளை பெற்று கூட்டாட்சி தத்துவ முறையிலே தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பிற மாநிலங்களைப் போல முதுகிலே அதிமுக முதுகிலே தொத்தி கொண்டு அமுக்கி முதுகெலும்பை உடைத்து தாம் அதிகாரத்திற்கு வந்து விடலாம் என்று நினைக்கிறது. பாஜகவினர் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள், உங்களால் தனிப்பட்ட முறையில் 3 தொகுதிக்கு மேல வெற்றி பெற முடியாது. இந்த தடவை அதுவும் கிடைக்காதுங்கிறாங்க. அந்த வகையில பார்க்கிற பொழுது அதிமுக என்ற கட்சிக்கு முழு அங்கீகாரம் கொடுத்து, முழு அதிகாரம் கொடுத்து அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரட்டும், நாம 2-3 எம்எல்ஏ ஜெயிச்சா போதும், அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வேணா 10-15 சீட்டு வாங்கி அதுல ஒரு 10 சீட்டு எம்பியில ஜெயிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் இருக்கணுமே ஒழிய, தாம் பாஜக ஆட்சி தான் வரும் என்று அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக சொல்லுகிறது. அதே போல அமித்ஷா சொல்லுகிறார், அண்ணாமலை சொல்லுகிறார். அமித்ஷா அண்ணாமலையால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவும் இருக்காது, பாஜகவும் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ண முடியாது.
இந்த சூழ்நிலையில வச்சுதான் நம்ம பார்க்கும்போது சொல்றோம், தவெக தமிழக வெற்றி கழகமும் பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள வரும். இல்லை என்றால் தவெக இன்னும் ஒரு சில கூட்டணி, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒன்று உருவாகி அது வந்து அதிமுக ஒரு 20 தொகுதியில போட்டியிடுதுன்னா அதிமுக நிற்கக்கூடிய தொகுதிகளில் தவெக கட்சி போட்டியிடாது. அப்படியே நின்னாலும் டம்மியான வேட்பாளராக போட்டியிடுவாங்க. எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் வேலுமணி, எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு எதிராக ஒரு டம்மியான வேட்பாளரா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் நிப்பாட்டி 30 கோடி ரூபாய் எஸ்பி வேலுமணி கிட்ட வாங்கினாரோ, அதே போல தமிழக வெற்றி கழகம் தான் ED raid, OD raid, IT raid, அமலாக்கத்துறை இதிலிருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ள பல சிக்கல், பல வழக்குகள் இருக்கு. திரிஷா விஜய் சம்பந்தப்பட்ட வீடியோ கேசட் இருக்கு, ஆடியோ கேசட் இருக்கு, வீடியோ கேசட் இருக்கு, அமலாக்கத்துறை இருக்கு. இதுல இருந்தெல்லாம் அவர் தப்பிக்கணும்னா 2026 பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது, அல்லது போட்டியிட்டாலும் டம்மியான வேட்பாளரை நிறுத்திவிடும். அப்ப இப்படியெல்லாம் ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொள்வார்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுக இருவரும் கட்சிகளுக்குத்தான் போட்டியை தவிர இங்கு தமிழக வெற்றி கழகமோ பாஜகவுக்கோ இங்கு பெரிய அளவுக்கு வேலை இல்லை. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல்குமார், தேனி மாவட்டத்தை சேர்ந்த நிர்மல்குமார் அவர்களுக்கென்று ஒரு தனிப்படை, தனி செல்வாக்கு இருக்கிறது. அவர் நிச்சயம் வந்து தேனி மாவட்டத்தில் நின்றால் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மகத்தான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு அனுபவம் வாய்ந்தவராக இருந்தார். அந்த அதிமுகவிலிருந்து அவர் வெளியேறுவதற்கான காரணம் யாரு? ராஜ் சத்யன். ராஜ் சத்யன் என்பவரால் ராஜன் செல்லப்பாவுடைய ரத்த சொந்தம், உறவு முறை, மகன், இப்படியெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது இந்த அதிமுகக்குள்ள மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் ராஜ் சத்யன் இருக்கிறார் அப்படின்னு பரவலா அதிமுக சேர்ந்தவர்கள் நமக்கு சொல்லுகிற தகவலாக இருக்கிறது. இப்ப அதிமுக திமுக இருவரும் கட்சிக்குள்ள இப்படி இருக்கு, பாஜக முதுகுல ஏறி தொத்திட்டு இருக்கு, தவெக கட்சி பாஜக கூட ஒரு ரகசிய உடன்பாடு வச்சுட்டு இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிற பொழுது இந்த தமிழ்நாட்டோட அரசியல் சூழ்நிலை மிகவும் குழப்பமான நிலைமையில் இருக்கிறது. எப்படிங்க திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தவெக கட்சியை எப்படி சமாளிக்க போகுது? ஓட்டு வங்கிகள் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய கட்சியாக தவெக இருக்கிறதா என்று பல குழப்பங்கள் இருக்கிறது. திருவண்ணாமலையில் என்னன்னா, ஒரு மாவட்ட செயலாளரை ஒரு நிர்வாகி அப்படியே இடிச்சு இடிச்சு தள்ளி ஏன் ஏன் எனக்கு தகவல் கொடுக்கலன்னு கேட்கிறார். அந்த கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட புகைச்சல் இருக்கு. அது இன்னும் ஒரு கட்சியாவே முழு வடிவம் எடுத்து இன்னும் வரவில்லை, கட்சியா வரல, பேரளவுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கட்சிக்குள்ள நிர்மல்குமார் மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால அந்த கட்சி வீரியமா கொஞ்சம் செயல்படுது. புஷி ஆனந்த் கிஷி ஆனந்தாலெல்லாம் இங்க ஒண்ணுமே முடியாது.
அப்ப திமுக அதிமுக இருவரும் கட்சிகளுக்கு மத்தியிலே இந்த தமிழக வெற்றி கழகம்லாம் பெரிய அளவுக்கு சாதிக்குமான்னா சிறிய அளவுக்கு கூட சாதிக்க முடியாது. ஏன்னா விஜய் அவர்கள் சமீபத்தில் அரசியலில் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளை பொறுத்து இருக்கிறது, நான் மறுபடியும் திரைத்துறைக்கு போவதா இல்லையா என்பது. நிச்சயமாக 2026க்கு பிறகு விஜய் சினிமாவிலே நடிக்க போவார், இது உறுதி, இது சத்தியமாக நடக்கும். அரசியல் வேறு, சினிமா வேறு. விஜய் திருச்சிக்கு வர்றாருன்னா நிறைய பேர் பார்க்கத்தான் செய்வாங்க. போண்டாமணி வர்றாரும் பார்க்கத்தான் செய்வாங்க, குள்ளமணி வந்தாலும் பார்க்கத்தான் செய்வாங்க. அப்ப சினிமா நடிகர்களுடைய பார்வை என்பது வேறு. கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டு போடும் என்பதை ஒருபோதும் நான் நம்ப மாட்டேன் என்று ஐயா கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார்கள். செம்மறியாற்று கூட்டம் போல என்று மக்களை மதிப்பிடுகிறார். அரசியலிலே கற்றறிந்த பேரறிஞர்கள், அரசியல் ஞானிகள் எல்லாம் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே இந்த விஜய் எல்லாம் ஒரு ஜீரோ. ஆனால் அரசியலில் அவர் ஜெயிக்கணும்னா முதல்ல பேச்சாற்றல் வேணும். மேடையில் பேசுகிற பொழுது ப்ரோ ப்ரோ ப்ரோங்கிறார். என்னத்தை புறா பிடிக்கிறார், என்னத்தை புறான்னு தெரியல. தமிழ்நாட்டு அரசியலை பற்றி மட்டும் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு இங்கு வரவே இல்லை. அது பிறக்கவும் பிறக்காது. எந்த கட்சியும் அப்படியான வாய்ப்புகளே இல்லை. அது தாவேக்காவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் திமுகவிலிருந்து போனவர்களாம் இன்றளவும் திமுகவுக்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரிவேந்தர் IJK Parimuthu அவர்களுக்கு வேலை பார்க்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் கே நேரு அவர்களுடைய மகனுக்கு பாஜகவை சார்ந்தவர்கள் வேலை பார்த்தார்கள். இதை வெட்ட வெளிச்சமாக நான் செய்தியே போட்டேன். அதிமுகவை சார்ந்தவர்கள் 1.5 கோடி ரூபாய் பணம் எடுத்துட்டு வர்றாங்க. தங்கமணி பணம் கொடுத்து விடுறாரு. எங்கேருந்து பணம் வருது, எந்த இடத்துல நிப்பாட்டி ஒன்று கிடைக்கிறாங்க, எந்த இடத்துல காப்பி சாப்பிட்றாங்க, அனைத்து விஷயங்களையும் தேர்தல் ஆணையத்துக்கு போட்டு கொடுத்து அதை மாட்டி கொடுத்தது யாரு? அதிமுகவை சார்ந்தவர்களே உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் உள்ளடி வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் திருச்சியில. அவங்கவுங்க தொகுதியில் என்ன வேலை பார்க்கணுங்கிறது இல்லை. இங்க மாவட்ட செயலாளர்கள் அவங்கவுங்க தொகுதியில் என்னென்ன வேலை பார்க்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மற்ற பொறுப்பாளர்கள் மணப்பாறையிலேருந்து ஒருத்தர் போன் பண்ணி KP முனுசாமிக்கு அண்ணன் இது மாறினேன், அவர் இந்த நேரத்தில் சாப்பிட்டாரு, இந்த நேரத்தில் ஒன்றுக்கு இருந்தார், இந்த நேரத்தில் பேல்றாரு, இதெல்லாம் சொல்லி இந்த கட்சியை நாசமாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றளவு மக்கள் செல்வாக்கு இருக்கா? மக்கள் செல்வாக்கு குறைந்துதான் இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran, edappadi palanisamy இவர்களெல்லாம் மீண்டும் அரசியலில் இணைந்தாலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. தவெக போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணி வைத்தால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? ஆம், வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. விஜய்க்கு 10% ஓட்டு தாராளமா இருக்கு.
ஒரு 50 தொகுதியில் 6லேருந்து 8% ஓட்டு, மீத எல்லா தொகுதியிலையும் 10% ஓட்டு இருக்கு. அதை கைக்குள்ள எடுத்துட்டு அதிமுக, பாஜக, அதிமுக, AMMK, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த கட்சிகளெல்லாம் சேர்ந்தால் ஒரு மகத்தான கூட்டணியாக அமையுமா? அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி எனில், முருக பக்தர்கள் மாநாடு என்று, அடுத்து சிவன் பக்தர் மாநாடு என்று, அடுத்து மாரியம்மன் மாநாடு என்று ஒவ்வொரு மாநாடுகளையா நடத்தி மதவெறி தூண்டுதல்களை இவர்கள் நடத்துவார்களே ஆனால் இந்த அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. முருக பக்தர்கள் மாநாடுகளை நடத்துவதற்கு இவர்கள் யார்? முதலிலே முருகன் கோயிலிலே தமிழ் வழிபாடுகள் கொண்ட அந்த பூஜைகள் நடக்கிறதா என்றால் கிடையாது. ஆரிய பாப்பார கூட்டம் இந்தியா முழுக்க பரவி சைவ வழிபாடு கொண்ட தெய்வ வழிபாடுகளை நிலை உலைய செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது இந்த RSS பாப்பார கூட்டம் முருக பக்தர்கள் மாநாடு என்று நடத்தி அதிலே திராவிடத்தை ஒழிப்போம் என்று பெயர் எழுதி அதிலே திராவிட கட்சியான அதிமுக கலந்து கொண்டு கே.டி. ராஜேந்திர பாலாஜி முதற்கொண்டு, செல்லூர் ராஜு முதற்கொண்டு, கடம்பூர் ராஜு முதற்கொண்டு, RP Udhayakumar முதற்கொண்டு எவருமே எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இப்ப அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு மாற்றாக திராவிட சித்தாந்தத்தோடு பகுத்தறிவு சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய கட்சி இப்படி மத ரீதியிலான நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு போகிறதா? தளவாய் சுந்தரம் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினார் edappadi palanisamy அவர்கள். SP Velumani அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாஜகனுடைய கூட்டங்களில் கலந்து கொண்டு அங்கு வேல் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட பாஜகனுடைய நிழலாக இருக்கிறார். தளவாய் சுந்தரத்தை கட்சியிலிருந்து நீக்கியது போல தற்சமயமாக நீக்கினார், அப்புறம் இணைத்துக் கொண்டார்கள், அது வேறு விஷயம். அதுபோல SP வேலுமணியை நீக்க முடியுமா edappadi palanisamy அவர்களால்? ஒருபோதும் சாத்தியமில்லை. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பாக இருக்கிறார்கள். ஆனாலும் கூட மத ரீதியிலான இந்த மாநாடு போன்றவைகளில் பாஜக இனியாவது நிறுத்தி கொண்டால் நல்லது. இதை தொடர்ந்து செய்யுமையானால் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது. இன்னும் சொல்ல போனா அதிமுகவை கூட தமிழ்நாட்டில் வெற்றி பெற வைத்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட வெற்றி பெற முடியாது. இன்னும் சொல்ல போனா நயினார் நாகேந்திரன் கூட வெற்றி பெற முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இதை நான் நானும் தமிழ்நாட்டை சார்ந்தவன் தான், தமிழ் குடி சாதியை சார்ந்தவன் தான். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் கூட திருநெல்வேலி தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அரசியல் இங்கு ரகசிய ஒப்பந்தத்தோடு கூட்டு கொள்ளையடித்து மிக நயவஞ்சக அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக சீமான் போய் கல் இறக்கி பண்றாரு. இப்ப நான் போய் கல் இறக்கி கல் குடிச்சு அந்த மாதிரி வேலையை செஞ்சா நிச்சயமா கைது பண்ணாம விடுவாங்களா? ஆனா சீமான் அந்த வேலையை செய்கிறாரு, அவரை கைது செய்யாமல் விட்டு வைக்கிறார்கள். அதற்கு காரணம் கனிமொழி உத்தரவிட்டு இருக்கிறார் காவல்துறைக்கு சீமானை கைது செய்யக்கூடாது என்று. அப்ப ரகசிய உடன்பாடோடு எல்லா அரசியலும் போய் கொண்டிருக்கிறது. மக்கள் தான் இங்கு இளிச்சவாயனாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
கனிமொழி சீமான் கட்சியோடு, நாம் தமிழர் கட்சியோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டுதான் தென் மாவட்டங்களிலே பல இடங்களிலே ஸ்ரீவைகுண்டம் முதற்கொண்டு திருச்செந்தூர் முதற்கொண்டு பல சட்டமன்ற தொகுதியிலே திமுக வெற்றி பெறுவதற்கு முழு காரணம் சீமான். அம்மையார் கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான காரணம் சீமான். அதுபோலதான் விஜய் அவர்களும் பாஜகவோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு அல்லது கூட்டணி வைத்துக் கொண்டு பல்வேறு வேலைகள், ஒன்று கூட்டணிக்கு வர்றாரு, இல்லைன்னா வரலனாலும் ரகசிய உடன்பாடு வைத்துக் கொள்வார். எது எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பிலே இருக்கிறார்கள் மக்கள் என்பதில் சந்தேகமில்லை. வேளாண்மை துறையிலே நடக்காத ஊழல் வேற எந்த துறையிலையும் நடக்கல. MRK பன்னீர்செல்வம் துறையில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடு என்பது அந்த துறையிலே இருக்கக்கூடிய இணை இயக்குநராக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி, சங்கரலிங்கம், தட்சிணாமூர்த்தி இயக்குனர், பல வசூல் வேட்டைகள் நடக்கிறது. இப்ப சமீபத்தில் புதுக்கோட்டையில உதவி அலுவலர், வேளாண்மை உதவி அலுவலர் இவர்களுக்கெல்லாம் பணி மாற்றங்கள் செய்யக்கூடிய பதவி உயர்வு அப்படிங்கிற லெவலில் ஒரு 20 லட்ச ரூபா பணம் கைமாறி இருக்கு. நான் கையிலேருந்து பணமாக கொடுக்க முடியாது, இது மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சங்கரலட்சுமி அவர்கள் பணம் கொடுத்ததாக, MRK பன்னீர்செல்வம் உதவியாளர்களுக்கும் பணம் போனதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, வேளாண் கனிம வளத்துறை, வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, இந்த துறைகளே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தாண்டி அதிக அளவுக்கு எந்த துறையில ஊழல் முறைகேடு இருக்கிறது என்று சொன்னால் வேளாண்மை துறையில நடக்கிறது. அந்த ஊழல்களை எல்லாம் தடுக்க திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிற அமைச்சர்களை கட்டுக்குள் கொண்டு வந்து சட்டமன்ற உறுப்பினருடைய பணியை சரியாக செய்ய விடுங்கள், அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடுங்கள் என்று அமைச்சர்களை திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுப்படுத்தாவிட்டால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி என்பது சாத்தியமாக இல்லை, சத்தியமாக சாத்தியமில்லை. எப்படி எனில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை அவருடைய ஆட்டத்தை அடக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்களை செயல்பட விடாமல் தடுக்கிறார்கள். சுதந்திரமாக அவர்களால் செயல்பட முடியும். மாவட்ட ஆட்சியர்கிட்ட அவங்க ஒரு கோரிக்கை வைக்க முடியல, RDO ஒரு கோரிக்கை வைக்க முடியல, டிஆர்ஓட்ட ஒரு கோரிக்கை வைக்க முடியல, தாசில்தார்ட்ட ஒரு கோரிக்கை வைக்க முடியல. எல்லா வகையிலும் முட்டுக்கட்டை போட்டுகிறார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள். ஆக திமுக நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு. பாஜக வந்து இந்த மத ரீதியான மாநாடுகளை எல்லாம் நடப்பதை நிறுத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டி பரப்புரைகளை செய்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பாக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்று கூட நம்ம சொல்லலாம். எந்த கட்சி 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வருங்கிறத முடிவு பண்றது மக்கள். ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா, ttv, OPS இவர்களெல்லாம் இன்றளவும் பாஜகவின் நிழலாக இருக்கிறார்கள். இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலாவது சுட்டிக்காட்டி பேசினார்களோ வாய்ப்புகளே இல்லை.
ஆக இவர்களெல்லாம் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி பேசாதவர்களாக இருக்கிறார்கள். தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி வேண்டுமா வேண்டாமா? அம்மையார் சசிகலா அவர்களால் ஒரு துறையாவது உரிமையாக சொல்ல முடியுமா? உறுதுணையாக உறுதியாக சொல்ல முடியுமா? எந்த வகையிலும் கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களே சாராய ஃபேக்டரி வச்சிருந்தவங்க தான். தென்னம்பால் பணம்பால் இறக்கி இந்த நாடு கெட்டு போகும் என்பதை தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பொன்முடி சொல்லுகிறார். ஆனால் கேரளாவில் தென்னங்கள் பணங்கள் இறக்கி அங்க ஒன்றும் குடிபோதைக்கு அடிமையாகலை. சுதந்திரமாக இருக்கிறார்கள், சுயமாக இருக்கிறார்கள், சுய அறிவோடு இருக்கிறார்கள், பகுத்தறிவோடு இருக்கிறார்கள். அவர்களை பார்த்தாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கேயும் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் அங்கு யாரும் குடிக்க அடிமையாவதில்லை. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை என்று இருக்கிறது, மதுவிலக்கு பிரிவு. அது மது குடிக்காமல் இருப்பதற்கு தான் அந்த துறையை தவிர மது விற்பனை செய்து நாட்டுக்கு வருமானத்தை பெருக்க அல்ல. தென்னம்பால் பணம்பாலிலே பல கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள். அதற்கெல்லாம் அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு தடவையாவது சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டார். அவருக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லை, முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீதும் அக்கறை இல்லை. அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தில் பிறந்தாரா என்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கிறது என்பதை தாண்டி அம்மையார் சசிகலா அவர்களை உங்களை நம்பி நம்பியே இத்தனை ஆண்டு காலமாக பேசி தெரிந்தோமே நாங்கள் வீதிகளிலே. நீங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்திலே பிறந்தீர்கள் என்றீர்கள், தேவர் சமுதாயத்திலே பிறந்தீர்கள் என்றீர்கள். ஆனால் தேவர் விமானம் என்று உங்களால் வைக்க முடிந்ததா? ஆட்சி அதிகாரத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில். ஆக எல்லாமே நடிப்பு அரசியலாக இருக்கிறது. இனி வரும் காலகட்டங்களிலாவது அம்மையார் சசிகலா அவர்கள் நடிப்பு அரசியலை விட்டுவிட்டு நிதர்சனமான நடுநிலையான அரசியலுக்கு வர வேண்டும். நாளை ஏழை வாழைக்கு உதவி செய்யுங்க. உங்க சொந்த பந்தங்கள் பல லட்சம் கோடி விவேக் ஜெயராமன் வச்சிருக்காரு, அவர் ஜெயானந்த் வச்சிருக்காரு, திவாகர் வச்சிருக்காரு, ttv dhinakaran வச்சிருக்காரு. அவரெல்லாம் அபுச்சா திங்க போறீங்க, மக்களுக்கு கொடுங்க. முக்குலத்தோர் மண்டபம்னு சொல்லி ஒரு 500 மண்டபத்தை கட்டி விடுங்க, ஒரு 200 ஆம்புலன்ஸ் வாங்கி விடுங்க, வருஷத்துக்கு ஒரு 100 பேர்த்துக்கு இலவச திருமணம் பண்ணி வைங்க. எந்த உதவிகளுமே செய்யாமல் நீங்கள் அரசியலில் ஜொலிக்க வேண்டும் என்று நினைப்பது உங்களுடைய கனவு ஒருபோதும் அளிக்காது. நல்லதை செய்யுங்கள். அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ttv தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அரசியலில் ஜொலிக்கலாம். இல்லை என்றால் ஜீரோ தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நம்பிக்கையோடு இருங்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலம் இருக்கிறது என்பதை உறுதி செய்ய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மூத்த அமைச்சர்கள் திமுக ஆட்சிக்கு எப்படியெல்லாம் வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்து கண்ணும் கருத்துமாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாவது முறை ஆட்சியை தடுக்கக்கூடிய வேலைகளை திமுக அமைச்சர்களே செய்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இன்னும் அடுத்தடுத்த செய்திகளை காண காத்திருங்கள். ழகரம் TV சேனல் அச்சமின்றி சமரசமின்றி எல்லா செய்திகளையும் வெளியிட்டு வருகிறோம். பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய நமது நேயர்கள் உங்களுடைய நடுநிலையான கருத்துக்களை பதிவிடுங்கள். அச்சமின்றி சமரசமின்றி எப்போதும் செய்தி வெளியிட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.